இறைவன் சில பேருக்கு பொருளாதார வசதியை கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி வச்சிருப்பான். சில பேருடைய வாழ்வாதாரத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான நிலையில தான் இருக்கும். இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவணும். இதை தான் இறைவனும் விரும்புறான். சில பேரை பார்த்தீங்கன்னா ரொம்ப கஞ்சத்தனமா இருப்பாங்க. அப்படி கஞ்சத்தனமாக இருக்கவும் கூடாது. இறைவன் தன் கருணையினால் தங்களுக்கு கொடுத்திருக்கும் பொருட்களில் யார் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ அது தமக்கு நல்லது என்று நிச்சயமாக அவர்கள் எண்ண வேண்டாம். அது அவர்களுக்கு தீங்குதான். அவர்கள் கஞ்சத்தனத்தால் சேர்த்து வைத்த பொருட்கள் எல்லாம் மறுமையில் அவர்கள் கழுத்தில் அரிகண்டமாக போடப்படும் என்று இறைவன் கூறுகிறான். கஞ்சத்தனமாக செல்வத்தை பையில் சேர்த்து வைத்துக் கொள்ளாதீர்கள் என்று இறை தூதர் அவர்களும் கூறியிருக்கிறார்கள். அதுபோல நம்ம செலவு செய்வதில் கூட இறைவன் நடுநிலைதான் பேண சொல்கிறான். உங்களுடைய பொருள்களில் எதையுமே செலவு செய்யாமல் உங்களுடைய கையை கழுத்தில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். அதே போல் உங்களிடம் இருப்பதையெல்லாம் செலவு செய்து உங்களுடைய கையை முற்றிலும் விரித்தும் விடாதீர்கள். அப்படி செய்வதால் பழிப்புக்குரியவராகவும் இயலாதவராகவும் நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்று இறைவன் கூறுகிறான்.